அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து தென்னை மரத்தோப்பு இருக்குது. தென்னை மரத்தோப்பில் இப்போ தான் வந்து ஒவ்வொரு மரமும் வந்து பாலை வர கண்டிஷனு. இந்த மாதிரி தோப்பில் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சின்ன இலை மரத்துலேயே வந்து இந்த மாதிரி குருத்தில் வந்து இந்த வண்டெல்லாம் விழுந்திருக்கும். நம்ம குத்தூசி வச்சு எடுத்திருப்போம். அதை மீறியும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுதுன்னா மண்ணை ஒட்டி வண்டெல்லாம் போய் மண்ணை மரத்தை பாதிக்குது. இது பாருங்கள், இந்த மரம் இதிலிருந்து வெடுப்பு மாதிரி வந்திருக்குது. இதில் நிறைய இதாக பாருங்கள், அப்படியே பொந்து மாதிரி உள்ளே போகுது. இது அக்ரி கேட்டதுக்கு என்னன்றாங்க, உள்ளே புழு இருக்கும், இது நீங்கள் அப்படியே மருந்து வைக்காம விட்டிங்கன்னா அந்த மரம் பூராமே அப்படியே செத்துரும். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அப்படியே வந்து அழுவி போயிருக்கும். இந்த இப்போ இப்போ வந்து நான் வெட்டி காட்டுறேன் இந்த மரம் எப்படி உள்ளே இருக்குதுன்ட்டு. அதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி ஆப்பு எடுத்து நம்ம செதுக்கி இதில் வந்து அந்த மரத்துக்கு வைக்கிற மருந்து வச்சு விட்டுட்டோம்னா உள்ளே இருக்கிற அந்த வண்டு வந்து செத்துரும். பாருங்க பாருங்க தான் வண்டு பார்த்தீங்களா? ஐயோ சத்தம் பயங்கரமாக இருக்குது பாருங்க. இந்த வண்டு தான் வந்து இந்த மாதிரி நம்ம மரத்தை இந்த மாதிரி ஆக்குனது. இந்த வண்டுக்கு தான் வந்து என்னென்னு பண்ணணும்னா நம்ம மாத்திரை வைக்கணும். இந்த மாதிரி குத்தி எடுத்ததுக்கப்புறம் அந்த டேப்லெட்டை போட்டு இந்த மாதிரி சேரை பூசி
ஐயா
சேறு பூசி அடைச்சிடணும். டேப்லெட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டேப்லெட்டு. இருக்கிற ஒரு டேப்லெட் எடுத்து அதில் போட்டு சேறு பூசி விட்டுறணும்.
இது போட்டு மறைச்சிட்டு என்ன என்னமோ கட்டி.
கட்டி விட சொன்னாங்க. அது தேவையில்லை, மண் காஞ்சிக்கிச்சுன்னா பிடிச்சிக்கும். நல்லா அந்த மண் மட்டும் உழவாத மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. உப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
இன்னும் போதுமா? அது மாத்திரை வெளியே வந்துட போதும் அந்த வாசம்.